ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் மக்களே. ரொம்ப நாளாக ஈஷா போகணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. நீங்கள் ஒரு காமன் பீப்புளாவோ இல்லைன்னா ஆசிரம விசிட்டுக்காக போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய டிரான்ஸ்போர்ட் அண்ட் ஸ்டே ரெண்டையுமே உங்களை ஆன்லைனில் புக் பண்ணிக்க முடியுங்க. அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நாங்கள் கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஈஷா யோகா மையம் தாங்க போயிட்டுருக்கோம். இந்த ஈஷா யோகா மையம் வெள்ளையங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்கிற ஒரு யோகா மையம். இங்கே நடக்கிற யோகாவை மையமாக வச்சு தான் வெளிநாட்டில இருந்தும் வெளி மாநிலத்திலிருந்தும் பல ஆயிரம் மக்கள் வந்து வந்து போயிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஈஷாக்குள்ளே என்ட்ரி ஆயிட்டோம். நம்ம வரும்போதே நம்மளை welcome பண்ணுற மாதிரி ஆதியோகியோட சிலையை பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட்டு உங்களுடைய டிரான்ஸ்போர்ட் எப்படி புக் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அப்படியே ஆன்லைனில் sulabha.isha.inங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா கெஸ்ட் ட்ராவல் ரிப்போர்ட்டுங்கிற பேஜ் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் உங்களுடைய புக்கிங் டேட், ட்ராவல் டேட், உங்கள் நேம், மொபைல் நம்பர், இந்த மாதிரியான பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். இதெல்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டுக்கு எஸ்டிமேட்டடாக எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறத காட்டிடும். நெக்ஸ்ட் ஏதாவது ரிமார்க் இருக்குது அப்படின்னா அதையும் கொடுத்துட்டு நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய டிரான்ஸ்போர்ட் புக் ஆகிடும். நீங்கள் ஒரு காமன் பீப்புளாக வாரீங்க அப்படின்னா நீங்கள் சர்பவாசல் வழியாக தாங்க என்ட்ரி ஆகணும். அதே நீங்கள் ஆசிரம ஸ்டேக்கு புக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நாம் வந்து welcome பாயிண்ட்டுக்கு போகணும். இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஈஷா ஆசிரமத்துக்குள்ளே நிறைய காட்டேஜஸ் இருக்குங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே தென்னை காட்டேஜ் தான் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நாங்கள் 3 to 4 times வந்திருக்கோம். இங்கே காட்டேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி இங்கே வரவங்க எல்லாமே யோகா கிளாஸ் பண்ணுறதுக்கு தாங்க வராங்க. அவங்கவுங்க ரூமில் பார்த்தீங்கன்னா யோகா பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நாமளும் அந்த சைலண்ட்டை வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் ரூம் எப்படி புக் பண்ணலான்னு பார்க்கலாம். உங்களுடைய ஆன்லைனில் cottage.isha.inங்கிற வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா உங்களுடைய check in and check out date கொடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டேஜ் அவைலபிலிட்டி இருக்கா இல்லையாங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் எக்கச்சக்கமான காட்டேஜஸ் இருக்குங்க. உங்களுடைய ரெக்யர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான காட்டேஜை நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கோயிலேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருப்பாங்க. உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரியான ரூமை வந்து நீங்கள் புக் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆஃப்டர் புக்கிங் நமக்கு ஸ்டே கன்ஃபார்மாக இல்லையான்னு ஒரு மெசேஜ் வரும். Welcome பாயிண்டில் நம்மளோட ID and stay confirmation message ரெண்டையுமே செக் பண்ணிவிட்டு நம்மளை கையில் ரிஸ்ட் பேண்ட் ஒன்று கட்டி விட்டுருவாங்க. நெக்ஸ்ட்டு செக் அவுட் ஆகிற வரைக்கும் நம்ம அதை ரிமூவ் பண்ணக்கூடாது. இங்கே பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஸ்டே பண்ணுறவங்களா இருக்கட்டும், சர்வீஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை கிளாஸ் பண்ண வந்திருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே இங்கே வந்து 2 டைம் ஃபுட்டு தாங்க கிடைக்கும். இங்கே டைனிங் ஹாலை வந்து ஸ்பந்தா ஹால்னு சொல்லுவாங்க. இங்கே ஸ்டே பண்ணியிருக்கவங்க எல்லாருமே இங்கே வந்து தாங்க மார்னிங் அண்ட் ஈவினிங் 2 நேரமும் இங்கே போட்டிருக்க டைம் டேபிள் பிரகாரம் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு போகலாம். இப்போ நாங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மார்னிங் சாப்பிட்டுட்டு தியானலிங்காவுக்கு வந்தாச்சு. பொதுவாகவே சிவன் கோயிலுக்கு போனால் முதல்ல சிவனை தாங்க வழிபடுவோம், அப்புறம்தான் அம்மன் சந்நிதிக்கு போவோம். ஆனால் இங்கே முதல்ல அம்மனை வழிபட்டுட்டு தான் நம்ம வந்து தியானலிங்காவுக்கு போவோம். ஏன்னா bhairavi temple ஆஃப்டர்நூனே க்ளோஸ் பண்ணிடுவாங்க, நெக்ஸ்ட் ஈவினிங் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இங்கே தியானலிங்கத்துக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா சூரியகுண்டம் இருக்குது. இங்கே 2 வகையான தீர்த்த குண்டங்கள் இருக்குது. ஒன்று சூரியகுண்டம், இன்னொன்று சந்திரகுண்டம். சூரியகுண்டத்தில் ஆண்களுக்கும் சந்திரகுண்டத்தில் பெண்களுக்கும் அலோவ் பண்ணுறாங்க. இந்த 2 தீர்த்த குண்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா பிரதிஷ்டை செய்யப்பட்ட பாதரச லிங்கம் வந்து இருக்குதுங்க. சிவபாதம், பிரம்மபுத்திரா அண்ட் தென்னை காட்டேஜஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. பட் எவ்ரி 30 மினிட்ஸ் நமக்கு வந்து பேட்டரி வெஹிக்கிள் அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட் லிங்க பைரவி பற்றி பார்க்கலாம். லிங்க பைரவி ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பெண் தெய்வம். தினமும் பெண்களால் பூஜிக்கப்படுகிறது. நவராத்திரியில் பார்த்தீங்கன்னா பெண்கள் விரதம் இருந்து வேண்டிக்கிறாங்க. உள்ளேயே வந்து உள்ள ஆசிரம விசிட்டுக்கு வர்றவங்களுக்கு தனியாக கேன்டீன் இருக்குது. காமன் பீப்புளாக வர்றவங்களுக்கும் கேன்டீன் இருக்குது. சர்பவாசலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறைங்கிற ஹோட்டல் இருக்குது. ஸோ இங்கே வர்றவங்களுக்கு சாப்பாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நெக்ஸ்ட் ஆதியோகி பார்க்க போயிட்டு இருக்கோங்க. இங்கே நம்ம ஆதியோகிக்கு சர்பவாசல்லேருந்து நடந்தே போகலாம். இல்லைன்னா ஆதியோகி வரைக்கும் நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு மாட்டு வண்டி, பேட்ரி வெஹிக்கிள் ரெண்டுமே இருக்குது. இங்கே மாட்டு வண்டியில் ட்ராவல் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. பொதுவாகவே இங்கே ஆதியோகி பார்க்க டெய்லியுமே பல ஆயிரம் மக்கள் வந்து போயிட்டு இருக்காங்கங்க. அதுலேயும் வீக்கெண்டு ஹாலிடேஸ்னால் சொல்லவே வேண்டாம். எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டமாக தான் இருக்கும். 2017ஆம் ஆண்டு பிரதமர் மோடி கையால சத்குரு அவர்கள் இந்த சிலையை திறந்து வச்சிருக்காரு. யார் இந்த ஆதியோகி அப்படின்னா, 15,000 ஆண்டுகளுக்கு முன்பு ஹிமாலயாவுக்கு வந்த ரிஷி யோக கலாச்சாரத்தை 7 சப்த ரிஷிகளுக்கு கொடுத்து உலகமெங்கும் பரப்ப சொல்லியிருக்காரு.
அந்த 7 சப்த ரிஷிகள் பற்றின கதையை தான் இங்கே லைட்டிங் ஷோவாக காட்டுறாங்க. ஆதியோகி சிலையோட ஹைட் பார்த்தீங்கன்னா 112 அடி. இந்த 112 அடிக்கு ஒரு அர்த்தம் இருக்குங்க. மனித உடம்புல பார்த்தீங்கன்னா 112 நாடிகள், அதாவது சக்கரங்கள் இருக்குது. அதை அடிப்படையாக வச்சு தான் இந்த சிலையோட உயரத்தை வடிவமைச்சிருக்காங்க. ஈவினிங் ஒரு 7:20க்கு பார்த்தீங்கன்னா ஆதியோகியோட திவ்ய தர்ஷன் நடக்குங்க. அது ஒரு 20 to 30 minutes ஆகும். இது ஒரு லைட்டிங் ஷோ. இதில் வந்து சப்த ரிஷிகள் பற்றின ஒரு கதை வந்து இதில் சொல்லுவாங்க. ஸோ அதையும் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் பார்த்துருங்க. மழை பெய்யுது அப்படின்னா கண்டிப்பாக ஆதியோகியோட திவ்ய தர்ஷன் ஷோ வந்து நடக்காது. ஸோ மழை இல்லாத நேரம் நீங்கள் போகிற மாதிரி பார்த்துக்குங்க. இங்கே ஆதியோகிக்கு முன்னாடி யோகேஸ்வர லிங்கம் இருக்காரு. அவர் வழிபட்டுட்டு நீங்கள் ஆதியோகியை போய் பாருங்க. ஓகே மக்களே, இன்னைக்கு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி சூப்பரான ஒரு பிளேஸை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then, thank you for வாட்சிங். Tata, bye.